ஈரோடு கிழக்கு சட்டசபை இடைத்தேர்தல் மோதல் திமுக வெர்சஸ் நாம் தமிழர் அப்படின்னு மொத்தமா சுருங்கிடுச்சு. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பொங்கல் அன்று வேட்பாளர் அறிவிக்கிறதா வந்து சொல்லியிருக்காரு. ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி இடைத்தேர்தல் நடக்கும்னு அறிவிப்பு வெளியாகியிருக்கு. பிப்ரவரி 8ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேட்புமனு தாக்கல் செய்ய வரும் 17ஆம் தேதி தான் கடைசி நாள். இறுதி வேட்பாளர் பட்டியல் வரும் 20ஆம் தேதி வெளியாகும்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. காங்கிரசின் மூத்த தலைவர் EVKS Elangovan MLA மறைவை அடுத்து ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு மறுபடியும் இடைத்தேர்தல் நடக்குது. இந்த தேர்தலை புறக்கணிக்கிறதா அதிமுக ஏற்கனவே சொல்லிட்டாங்க. நேத்து பாஜகவும் இதே அறிவிப்பை தான் வெளியிட்டாங்க. கடந்த 4 வருஷமா தமிழகத்துல நடந்து வர்ற மக்கள் விரோத ஆட்சியை பார்த்துட்டு தான் இருக்கோம். எல்லா துறையிலும் ஊழல், சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, வேலைவாய்ப்பின்மை, பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள், அரசு அதிகாரிகள், காவல்துறையினர்னு யாருக்குமே பாதுகாப்பில்லை. தமிழகம் ஒரு இருண்ட காலத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. சட்டமேதை அம்பேத்கர் அவர்கள் நமக்கு வழங்கிய அரசியல் சாசன சட்டத்துக்கு நேர் எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறது திமுக அரசு. இந்த ஆட்சியின் அவலங்களை தினந்தோறும் மக்கள் சகிச்சுக்கிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது திராவிட மாடல் இல்லை, டிசாஸ்டர் மாடல் என்று உரக்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஈரோடு கிழக்கு தொகுதியை பொறுத்த வரைக்கும் நடக்க இருக்கிறது இடைத்தேர்தலுக்கான இடைத்தேர்தல். கடந்த 2013ஆம் ஆண்டு நடைபெற்ற இடைத்தேர்தலின் போது பொதுமக்களை பட்டியல் வைத்து கொடுமைப்படுத்தியதை நம்ம பார்த்தோம். ஆளுங்கட்சி அப்படிங்கிற அதிகார மமதையில திமுக தேர்தல் விதிமுறைகளை மீறி செயல்பட்டதை நம்ம எல்லாருமே கண்கூடா பார்த்தோம். ஆனா வர 2026 சட்டமன்ற தேர்தல் திமுகவை மொத்தமா வெளியே அகற்றவிருக்கும் தேர்தல். அந்த இலக்கை நோக்கியே தேசிய ஜனநாயக கூட்டணி தொடர்ந்து செயல்பட்டு இருக்கு. இதுக்கு நடுவே இடைத்தேர்தல்ல மறுபடியும் கால்நடைகளைப் போல பொதுமக்களை அடைச்சி வைக்க திமுகவை அனுமதிக்க தேசிய ஜனநாயக கூட்டணி விரும்பல. மக்கள் நலன் விரும்பும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லோரும் கலந்து ஆலோசித்த பிறகு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை தேசிய ஜனநாயக கூட்டணி புறக்கணிக்கிறதா நாங்க முடிவெடுத்திருக்கோம். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை அகற்றி மக்களுக்கான தேசிய ஜனநாயக கூட்டணியில் நல்லாட்சியை கொடுக்கறதே எங்களுக்கு இலக்கு அப்படின்னு வந்து பாஜக ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதனால ஈரோடு கிழக்கு சட்டசபை தேர்தலில் திமுக வெர்சஸ் நாம் தமிழர் அப்படின்னு பேட்டில் மாறி போயிடுச்சு. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பொங்கல் அன்று ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான வேட்பாளரை அறிவிக்கிறதா வந்து சொல்லியிருக்காரு. இது அந்த கட்சிக்கு கிட்டத்தட்ட 2 தரப்புக்கும் இடையே நேரடி மோதல் நடக்க இருக்கு. இதன் மூலம் நாம் தமிழரின் வாக்கு வங்கி எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறது தெரிய வரும். அதிமுக இல்லாத பட்சத்துல அவங்களோட வாக்கு நாம் தமிழருக்கு போகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து எழுந்திருக்கு. உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி ஒரு மாற்று சக்தியா அப்படிங்கிறது இந்த இடைத்தேர்தலில் மக்களுக்கு ஓரளவுக்கு தெரிய வரும். களத்தில் திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் நேரடியாக போட்டி போட போறாங்க. பொதுவாக இடைத்தேர்தல்கள்ல ஆளுங்கட்சியை வெல்லும் அப்படிங்கிறது ஒரு எழுதப்படாத ஒரு விதி. அப்படி இருக்கும்போது ஈரோடு கிழக்கு தொகுதி என்பது திமுகவுக்கு தான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இப்போ முக்கிய எதிர்கட்சியான அதிமுக களத்துல இல்ல. 4 சட்டசபை உறுப்பினர்களை வச்சுக்கிட்டு நாங்க தான் எதிர்கட்சி அப்படின்னு மார்த்தட்டி கொண்ட பாஜகவும் இப்ப களத்துல இல்ல. அதிமுக கூட்டணியில இருக்கும் தேமுதிகவும் போட்டியிட மறுத்துட்டாங்க. இது நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமா அமையுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நிலவி இருக்கு. கடந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிட்ட மேனகா நவநீதன் கிட்டத்தட்ட 10,827 வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. அவங்க வாங்கின வாக்கு சதவீதம் பாத்தீங்கன்னா 6.35 விழுக்காடு. இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு இரண்டாம் இடம் கிடைக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். மாநில கட்சியா நாம் தமிழர் கட்சிக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கிறதால இந்த தேர்தலில் இரட்டை இலக்க சதவீதத்துல வாக்குகள் வாங்க வேண்டிய கட்டாயம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கு. டெபாசிட் கிடைக்கிறதுக்கு ஒரு கட்சியானது 16.4% வாக்குகளை வாங்கணும். அதுபோல இரண்டாம் இடம் கிடைக்க வேண்டும் அப்படின்னா அந்த கட்சியானது குறைஞ்சபட்சம் 20% வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும். அதனால திமுக வென்றுவிட்டால் சீமான் கட்சி இரண்டாவது இடம் அப்படின்னு சொல்லிட முடியாது. 4 இல்ல 5வது இடம்னு கூட சொல்லிக்கலாம். சீமானை பொறுத்த மட்டில் பெரியாரை அவமரியாதையாக பேசிவிட்டு அவரோட குடும்பத்தினர் உறவினர்கள் வசிக்கும் தொகுதிக்கே போய் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னா யாராவது போடுவாங்களா? அதிமுக, பாஜக, தேமுதிக இவங்க 3 பேரும் போட்டிக்கு வராதது சீமானுக்கு சாதகம்தான் அப்படின்னாலும் இரட்டை இலக்க சதவீதத்தில் வாக்குகள் சீமானுக்கு நிச்சயமா கிடைக்காது. வேணும்னா ஆளுங்கட்சியை எதிர்த்து போட்டிடுற ஒரு தைரியமான கட்சின்னு வேணா சீமான் வந்து தன்னோட கட்சியை சொல்லிக்கலாம். மற்றபடிக்கு அந்த இடத்துல போதுமான வாக்கு வங்கியோ வெற்றியோ வந்து சீமானுக்கு கிடைக்க போறதில்ல. இப்போ கேள்விக்குறி என்னன்னா, கடந்த இடைத்தேர்தலில் அதிமுக பெற்ற 44,000 வாக்குகள் திமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் கிடைக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.